இப்போ தான் கரெக்டாக யாகம் கரெக்டாக இருக்குது. அண்ணா அண்ணா இப்படியே மெயின்டைன் பண்ணா சூப்பராக இருக்குண்ணா யாகம். ஆ ஆ வேண்டின்னு வந்து போடுங்க.
தூவுன மாதிரி போடு, தூவுன மாதிரி போடுவோம், அப்போ தான் பிடிக்கும்.
ஆமாம்,
பாப்பா அப்படி வா, இப்படி வந்து போடு, இப்படி வந்து போடு, தூரமாக நின்று போடு.
அடித்தா காப்பி ரைட்ஸ் வரும் அதில், அதனால தான் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன்.
காப்பி ரைட்ஸ்னா
நம்ம வீடியோவுக்கு ஃப்யூச்சரில் காசு வராது, அதுக்காக. அதே மாதிரி காப்பி ரைட்ஸ் வீடியோவும் போடக்கூடாது அதிகமாக.
டேய் நான் எதுவும் பண்ணாத. ரெண்டு பட்டை வைங்க, அப்படியே ரெண்டு பட்டை வைங்க.
பா லைனில் வரும்போது சாமி வேண்டின்னு வந்து போடுவீங்க, பார்த்தா பேச்சுன்னு வரீங்க பார்த்தியா?
ம், கீழே கீழே வச்சா
அண்ணா
எரிட்டு கூட பரவாயில்ல.
மணி அண்ணா நீ போட்ட எல்லாம் போட்டியா?
உப்பு புளி தான் போடணும். உப்பு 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 மிளகா தான் போடணும்.
மூஞ்ச உப்பு மிளகா சூப்பர். அரே ரே பையா.
கருப்பூரம் தான் கொஞ்சம் போடுங்க.
இந்த புகையெல்லாம் பட்டா நல்லதுமா, எல்லா மூலிகையும் இருக்கு. இப்ப பாரு, பேய் எல்லாம் ஓட போகுது பாரு. மூலிகையில பேய் எல்லாம் வந்து ஆடும், எல்லாம் பாத்துக்கோங்க. இந்த புகையை பிடிச்சிருந்தா ஆடிரும்.
பின்ன பனியன் மட்டும் போட்டு நின்னா குளிர். ஏய் அப்படிக்கா போய் கத்து. இந்த பக்கம் வந்தேன்னா
இன்னும் போடுங்க, இல்லை உங்க மூஞ்சி இதாகும்.
அதோ வீடியோ அதை போட்டு முடிச்சுட்டு அப்படியே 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 மாதுளை தூக்கி போட்டுருங்க.
போட்டவங்கெல்லாம் அப்படியே வரிசையில் நின்றுருங்க. ஆ
அப்புறம் உப்பு மிளகா, உப்பு மிளகா போட்டவங்க உடனே நெய் ஊற்றி
எரித்தாள் போட்டால் எரியத்தாள் போய் பொறுமையாக போட்டு வரேன். அது இப்போ தூவி விட்ட மாதிரி போட்டால் அப்படி இல்லை. போதும் போதும் விடு. அந்த விசிறாத விடு.
சுத்து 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 உப்பு மிளகா போடணும்.
பாப்பா கிட்ட போய் போடுங்க. தூரமாக வந்து விசிறி போடுங்க.
முடிஞ்சா உப்பு மிளகா போட்டது நெய் ஊற்றிடணும். அப்படியே சுத்தி வரணும்.
சும்மா கொஞ்சம் கொஞ்சமா
உப்பு மிளகா போடுங்க, அப்படியே ஒரு ஒரு கரண்டி நெய் ஊற்றுங்க. அதை சுத்தி சுத்தி ஊற்றி விடுங்க. உப்பு மிளகா போட்டுட்டு நெய் ஊற்றணும்.
அந்த நெய்யை
அப்பா
கட்டியா இருக்கா? ஒரு துணி எடுத்து வச்சுக்கோ.
சூப்பர்
அது பத்தி போகுது, நான் உள்ள
உப்பு மிளகா போட்டு நெய் ஊற்றுங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றணும், வாரி ஊற்றக்கூடாது.
வாரி ஊற்றினா அடுத்த மாதம் 1 கிலோ நெய் வாங்கி எல்லாருமே.
ஆமா,
அப்புறம் சும்மா வரக்கூடாது. சும்மா வந்தால் நெய் ஊற்றணும்.
சூப்பர்.
இப்போ செமையாக இருக்கு பாரு.
இப்போ ஆ இதுதான் எதிர்பார்த்தேன்.
அது
அப்படியே உப்பு மிளகா போட்டு நெய்யில் ஊற்றிடணும்.
எல்லாம் அமாவாசை பூஜை யாகம், அமாவாசை யாகம் சிறப்பாக இருக்குது.
போட்டு போட்டு அப்படியே நவுந்துருங்க. போட்டு போட்டு அப்படியே நவுருங்க.
ஏய்
போட்டவங்களாம் அப்படி நவுருங்க.
உப்பு சுத்தி போடணும், ஒரே இடத்துல போட்டுறாதீங்க. உப்பை
தலையை சுத்தி போடணும்.
ஆ பொத்தூர் அங்காளம்மன் கோயிலோட அமாவாசை பூஜை சிறப்பு அமாவாசை யாகம்.
லாஸ்ட்ல எல்லாரும் ஒரு ஒரு ரூபாய் எல்லாரும் காசு கொடுத்து யாக குண்டத்துல போட்டுருங்க அம்மாக்கு.
ம். அண்ணா போதுண்ணா, விசிறாத விடுங்க.
விசிறினாதான் அந்த பக்கம் எரியாம கிடக்கு ராஜு.
ஆண்ணா ஆ சரிண்ணா சரிண்ணா.
நெய் ஊத்துங்க.
கொஞ்சமா ஊத்துங்க, கால் கரண்டி தான் வரணும்.
நெய்யே ஊற்றுந்தாலே ஊற்றாது, நான் மாற்றி மாற்றி ஊற்றுங்க அந்த பக்கம்.
குழம்பா ஊத்துங்க.
ஆ.
நெருப்பு நெருப்பு ஒன்றாகாது. பரவாயில்ல பரவாயில்ல.
நெருப்பி விடு, அப்படியே பத்தின்னு வருது.